Charis Communication Private Limited வழங்கும் கிருபையின் நேரம்.
பிரியமுள்ள ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்தில் எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கோடான கோடி நன்றி. எத்தனை நன்றி செலுத்தினாலும் உங்களை துதிக்க போதாது அப்பா. நீ சிறந்தவர், நீ நல்லவர், நீ வல்லவர், மேன்மை உள்ளவர், மகிமை உள்ளவர், மகத்துவம் கொடுக்கிறோம்ப்பா. நேரத்தில் உங்களுடைய வசனத்தை கேட்பதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்க பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 24:10. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது. சரி, இப்ப ஆபத்து காலம் அப்படிங்கிறது உங்களை ஒரு மாதிரி ஏதோ அபசகுனமா ஏதோ சொல்ல வந்தேன்னு நினைக்காதங்க. இந்த வாழ்க்கையில மேடுகள் இருக்கு, பள்ளங்கள் வருது, சமமா போய்கிட்டு இருக்கோம். ஆவிக்குரிய வாழ்க்கை ஒரு ஓட்ட மாதிரி ஓடுதோம், இல்லை ஒரு போட்ல கடல் பயணம் போல நாம் என்ன செய்தோம், போய்கிட்டு இருக்கோம். அப்படித்தானே இல்லையா? பிறந்தோம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம். இப்போ நான் கர்த்தரை நோக்கி என்ன செய்து, நம்ம கப்பல் என்ன செய்துட்டே இருக்கு, பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கு. சரி, அக்கறைக்கு போவோம் வாருங்கள்னு சொன்ன கர்த்தரும் நம்ம கூட இருக்க. இந்த வாழ்க்கையை நல்லா அப்படி பார்த்தா ரொம்ப இதா இருக்கு. ஆனா அப்படி நம்ம வாழ்க்கை பயணம் நமக்கு போய்கிட்டு இருக்கும்போது என்னது நமக்கு வருது? ஆபத்து நேரம்னு சில சமயத்துல வந்துருது. எல்லா நேரத்துலயும் ஆபத்து மாதிரி இருக்காது. ஸ்மூத்தான வாழ்க்கையிலே நம்ம என்ன செய்துட்டே இருப்போம், போவோம். நல்ல ரோடு, அப்படியே சும்மா ஹைவேல ஏறி போனா இப்ப நல்ல ரோடு நமக்கு அரசாங்கம் போட்டு கொடுத்துருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. அதில் ரைட் பண்ணுறதே ரொம்ப ஆனந்தமா இருக்கு, ஃபாஸ்டா போயிடலாம், நல்லா இருக்குது. அதே நேரம் எல்லா நேரமும் ஹைவே நம்ம வாழ்க்கையில வரல, இருக்கு, வரல. சில சமயத்துக்கு கரடுமுரடான பாதையில நீங்களும் நானும் பயணம் பண்ணும்படியான நேரம் என்ன செஞ்சிருது, வந்துருது. இப்ப யாருக்கெல்லாம் அப்படி ஒரு சில நம்முடைய பயணம் அப்படி கொஞ்சம் மேலே எங்கேயுமா போகுது மாதிரி இருக்கு, கை வைத்துங்க பார்ப்போம். நான் கேட்கறது விளங்கலையோ?
எல்லாருக்குமே இருக்கு. இப்ப நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா, ஸ்மூத்தா போற வாழ்க்கையில பற்றி நம்ம சொல்லலை. அதுக்காக நான் கரடு முரடு தான் நம்ம வாழ்க்கை ஆகணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அப்படி இருந்தா அதையும் ஸ்மூத் ரைடிங்கா நம்மால என்ன செய்ய முடியும்? மாற்ற முடியும். அதை தான் இன்னைக்கு கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்த காரியங்களை உங்களோட நம்ம பேச போறோம். சரியா? சரி, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஆபத்து காலம் அப்படி ஏதோ வந்துட்டு அப்படின்னு சொன்னா நீ என்ன செய்யாத? சோர்ந்து போகாத. சோர்ந்து போயிட்டேன்னா பலன் இல்லாம போயிடும். ஆக மூணு காரியம் பார்க்கும். ஆபத்து காலம், சோர்வு, பலன். இந்த மூணு நம்ம கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கேன். சரி, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குன்றின. அப்ப நம்ம ஆபத்து காலத்துல நம்ம என்னதான் செய்யணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆபத்து காலத்துல என்ன செய்யணுமா? சங்கீதம் 50:15. உனக்கு ஆபத்து காலம் வந்தா என்ன செய்ய? என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அப்ப ஆபத்து வரும்போது கர்த்தரை நோக்கி கூப்பிட சொல்லி இருக்கு. நம்ம கூப்பிடுவோமா கூப்பிடலையா? கூப்பிடுவோம். கூப்பிட்டாலும் என்னது நடக்கு? சில சமயம் ஆபத்து நமக்கு சொன்ன உடனே என்ன செய்ய மாட்டேங்கி, விலகுன மாதிரி இல்லை. பலத்தின் மேல் பலனே, கிருபையின் மேல் கிருபை, மகிமையின் மேல் மகிமை, பரிசுத்தம் பரிசுத்தமே என் வாழ்வில், பரிசுத்தம் பரிசுத்தமே. பலத்தின் மேல் பலனே, கிருபையின் மேல் கிருபை, மகிமையின் மேல் மகிமை, பரிசுத்தம் பரிசுத்தமே என் வாழ்வில், பரிசுத்தம் பரிசுத்தமே. ஆக இன்னைக்கு ஆண்டவர் பலத்தின் மேல் பலனை, கிருபையின் மேல் கிருபைய, மகிமையின் மேல் மகிமைய, பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை ஊற்றப்படுற. ஒரு சில அக்கா மாதிரி நினைக்காங்க, நல்லா தானே இருக்கும் அப்படின்னு நினைக்காங்க. கர்த்தர் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு மேல இன்னும் நல்லா இருக்க கிருபைய ஊத்தப்படுற. இந்த ஒரு மணி நேரத்தை கர்த்தர் நமக்கு பொறுப்பெடுத்து கொள்ள போறார். ஆக ஆபத்து நேரம் கர்த்தரை நோக்கி கூப்பிடு அப்படின்னு சொல்லுதார். முந்தின வசனத்துல என்ன பார்க்கும்? நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி கூப்பிடு அப்படின்னு நம்ம பார்க்கோம். இல்ல ஆண்டவர் அதுக்கு முந்தி நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா, நீ எனக்கு ஒண்ணுமே தர வேண்டாம், நீ எனக்கு ஆட்டுக்கடா அதெல்லாம் அது இது நான் காளை இதெல்லாம் நான் தாரேன்னு சொல்லுத, எனக்கு அதெல்லாம் நான் வாங்கி கொள்ள மாட்டேன். சகல காட்டு ஜீவன்கள் எல்லாம் நாட்டு மிருகம், காட்டு மிருகம், மலைகள்ல பறவை, வெளியில் நடமாடுகிறது எல்லாம் யாருக்குரியதா? கர்த்தருக்குரியது. எனவே எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நம்ம நினைக்கும் ஆபத்து வந்தோன்னு என்ன செய்வோம்?
எனக்கு இந்த காரியத்திலிருந்து விடுதலை கிடைச்சா ஆண்டவருக்கு நான் 100 ரூபாய் கொடுப்பேன், 200 ரூபாய் கொடுப்பேன், 300 ரூபாய் கொடுப்பேன். இல்லை நான் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தாலும் எனக்கு இவ்வளவு செலவாயிருக்கும், இல்லை நான் ஒரு 50,000 கொடுத்துருவேன். பொருத்தனை என்ன செய்தோம்? நிறைய பணம் அதை கொடுத்துருவேன், இதை கொடுத்துருவேன், அப்படியாவது எனக்கு பொருத்தனை பண்ணாலே அங்கே சந்தேகம் இருக்குன்னு தான் அர்த்தம். நடக்குமோ நடக்காதோ, நடந்தால் கொடுப்பேன். பொருத்தனை எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க? கை தூக்க வேண்டாம். நீங்க என்ன நேர்ந்திருக்கேன்னு சொல்லுவீங்க, அப்படிதானே? அதை கொடுப்போம், இதை கொடுப்போம், கிறிஸ்துமஸோட அதை செஞ்சிடணும், இதை செஞ்சிடணும். ஆண்டவர் சொல்றாரு, எல்லாம் எனக்குரியதுதான், நீ எனக்கு தந்து ஒண்ணுமே. 23 வசனம் பாருங்க, 50:23. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். அப்போ மகிமைப்படுத்துதுன்னா என்னது? ஆண்டவர் எப்படி மகிமைப்படுத்த முடியும்? ஸ்தோத்திர பலிகளை செலுத்த முடியும். அப்படி ரொம்ப பிரச்சனையா இருக்கு, ரொம்ப கண்ணீரா இருக்கு, மற்றவங்களாம் உங்களை பார்த்து கேலி அடிக்காங்க, கிண்டல் அடிக்காங்க இருக்காங்க. அந்த நேரம் நம்மளால துதிக்க முடியுமா? துதிக்கோமா? இங்க வச்சு நல்லா அப்படியே தலையை தலையை ஆட்டி பண்ணிட்டு அப்படியே பண்ணிட்டு போயிருக்கோம். இன்னைக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, ப்ராக்டிக்கலா நம்ம வீட்டில் தனியாக நீங்கள் இருக்கும்போது யாருமே இல்லை, 4 சுவருக்குள்ள நீங்கள் மட்டும் இருக்கீங்க, நைட்டு நீங்கள் படுத்திருக்கீங்க, பிரச்சனை அப்படி அலை மாதிரி என்ன செய்யுது, அப்படியே சுத்துது, சூறாவளியா சுத்துது. நீங்க உங்க சிந்தனை வச்சு யோசிச்சு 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 பாக்கீங்க, இந்த பிரச்சனைக்கு இப்படி செய்வோமா, இவங்களை போய் நம்ம பார்ப்போமா, இது பண்ணினா இந்த பிரச்சனைய சரி பண்ணிடலாமா, இல்ல நான் இன்னும் ஏதாவது காலையில எழும்பி நான் செய்யணுமா, இல்ல நான் அதை செய்யணுமா இதை செய்யணுமா அப்படியான்னு சொல்லி நீங்க குழம்புதீங்கல்ல, நான் அந்த இடத்துக்கு நான் வாரேன். எல்லாரும் அந்த பிரச்சனைக்குள்ள அப்படி போங்க. அதுல நம்ம வந்து இன்னைக்கு எப்படி இருப்போம்? கர்த்தரை நீ அதாவது ஏதாவது உளருது அந்த நேரத்துல, ஆண்டவர் என்னைய கைவிட்டுட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு. வெளியே வந்து ஆமையின் சோத்திரம் அல்லேலூயா. அங்க உள்ள வந்து பார்க்கும்போது சி இந்த ஆண்டவர் நமக்கு ஒண்ணும் செய்யலை, கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாச்சு, எல்லா வழியும் நான் ட்ரை பண்ணியாச்சு, அவங்கள பார்த்துட்டேன், இவங்கள பார்த்துட்டேன், அதை செய்துட்டேன், இதை செய்துட்டேன், அங்க போய் ஜெபம் பண்ணிட்டேன், இவங்ககிட்ட போனா சரியாயிருனாங்க, அந்த அம்மாட்ட ஜெபம் பண்ணா சரியாயிருனாங்க, இந்த ஆவிக்குரிய கூட்டத்துக்கு போனா நல்லா ஆயிருனாங்க, அங்க போனா அவர் என்னை பேரை சொல்லி கூப்பிட்டுருவாரு, கூப்பிட்டா சரியாயிரும் பார்த்தேன், கூப்பிடலாம் செய்தாச்சு. அப்படின்னாலும் அப்படிதானே இருக்கு. அப்ப இதை நான் எப்படித்தான் மேற்கொள்ள அப்படிங்கிற மாதிரி நம்ம இருக்கும். ஆண்டவர் அந்த நேரம் நீ நேர்ந்ததெல்லாம் எனக்கு தேவையில்லை, இல்லை எனக்கு தான், நீ ஜஸ்ட் பிரைஸ் மீ, என்னை என்ன செய்ய, ஸ்தோத்திரம் பண்ணு, துதி, மகிமைப்படுத்து அப்படின்னு சொல்றார். நம்ம உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை துதிக்க முடியுமா? எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார், எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். ஆனந்தம் கொள்வேன் அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். சரி, அப்போ ஆண்டவர் நமக்கு அந்த நேரத்துல புது புது பாட்டு ஆண்டவரை துதிக்க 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 துதி எடுக்கும் போதுதான் பிசாசு என்ன செய்வான்? ஓடுவான். உங்க துதிக்க உங்களுக்கு கூட வெக்கமா இருக்கும். ஐயோ, இது யாரு நம்ம சொல்லிடுவாங்களோ, நம்ம நிலைமை இப்படி இருக்க, நம்ம இப்படி பாடுனா நம்மளை பார்த்து என்னமோ சொல்லிடுவாங்களோ கூட நினைக்கலாம். என்ன செய்யணும்? வசனத்தின்படி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டுட்டு என்ன செய்யறோம்? ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கு. எதுக்கு? பிரச்சனை வந்ததுக்கு ஸ்தோத்திரம். ஆனா இப்படியே சாக போறதற்காய் ஸ்தோத்திரம்னு சொல்லல. இந்த பிரச்சனை வந்தாலும் இந்த பிரச்சனையெல்லாம் என்ன செய்ய மாட்டேன்? முங்கி போக மாட்டேன். நீதிமான் அந்த 24 அதிகாரத்துல நம்ம பார்த்த 10ஆம் வசனத்துல பார்த்தோம். அது பின்னால விடுங்க. நீதிமான் 7 தடவை விழுந்தாலும் என்ன செய்வானா? எத்தனாவது வசனமா? நீதிமான் 16th 16. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். அதனால நான் கர்த்தருடைய முதல்ல நம்ம நீதிமான்களே உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? வேற யாரோ இல்ல, ஐயர்வாள் உபதேசியார் மட்டும் இல்ல, நீங்களும் நானும் விசுவாசி மட்டுமல்ல, நாம் யார்? கிறிஸ்துவுக்குள் நானும் நீங்களும் நீதிமான். ஏன் அப்படி சொல்லுவோம்? கிறிஸ்துவின் ரத்தத்தால கழுவப்பட்டிருக்கோமா இல்லையா? கிறிஸ்துவின் ரத்தத்தால கழுவப்பட்ட நீங்களும் நானும் விசுவாசி மாத்திரமல்ல, அவருடைய நீதியை நமக்கு சால்வையா தந்துட்டாரு. எனவே நீங்களும் நானும் நீதிமான், நீதிபதிகள், நீதியான பிள்ளை. இப்போ நான் 7 தடவை ஒருவேளை நான் விழுகக்கூடிய வாய்ப்பு என் பாதையில வரலாம். நான் எழும்பி நடக்கணும்னு நினைக்கேன். மறுபடி மறுபடி நான் விழுந்தா கூட நான் திரும்பவும் என்ன செய்வேன்? எழுப்பேன். 7 தடவை மாத்திரம் இல்லை, 7 70 தடவை விழுந்தாலும் நம்ம கர்த்தர் நம்மளுடைய பாதை நம்ம என்ன செய்வாரு? தூக்கி நிறுத்துவார். அந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் என்னுடைய தேவன். எல்லாத்தையும் எனக்குரியதுன்னு வசனத்தெல்லாம் மாத்திக்கிடணும். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் அடைக்கலமே, அவர் நித்திய எங்கள் ஆதாரமே. அநாதி தேவன் அடைக்கலமே, அவர் நித்திய எங்களின் ஆதாரமே. இந்த தேவன் இன்னைக்கு மட்டும் நடத்த மாட்டாரு, நாளைக்கு மட்டும் நடத்த மாட்டாரு. எப்போ வரைக்கும் நடத்துவாரு? சாவு வரைக்கும் நடத்துவாரு. செத்த பிறகு என்ன செய்வாரா? ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். மறுபடியும் நான் கர்த்தருடைய வீட்டில போய் நீடித்த நாட்களாய் அவர் கூட இப்ப என் கூட அவர் இருக்காரு, நான் அவர் வீட்டுல போய் அவர் கூட போய் என்ன செய்ய போறேன்? இருக்க போறேன். அதனால கரம் பிடித்த கர்த்தர் உடும்பு பிடியா உங்களை பிடிச்சாச்சு, என்னையும் பிடிச்சாச்சு, அவர் விடவே மாட்டார். எனவே என்ன வந்தாலும் சரி, நம்ம பார்வைய அவர் மேல மட்டும்தான் என்ன செய்யணும், வைக்கணும். நான் கூப்பிட்டு விட்டு பார்த்தேனே, நடக்கலையே, நடக்கும். இந்த இதுலதான் நீங்க பார்த்துருப்பீங்க, விளையாடுவாங்க பார்த்தீங்களா? அந்த பெரிய கடல்ல அப்படியே ஜஸ்ட் ஒரு என்னது ஒரு பலகை மாதிரி தான் ஒன்று வச்சிருப்பான். அதுல போய் என்ன செய்வாங்க, அப்படியே டைவ் அடிச்சு போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படி அலை அடிச்சு மேலே வரைக்கும் போகும். அவங்க அப்படியே பேலன்ஸ் பண்ணி நின்றுக்கிடுவாங்க. அதெல்லாம் போய் பாருங்க எப்படி இருக்கும், ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். பார்க்கவங்களுக்கும் த்ரில்லிங், போறவங்களுக்கும் த்ரில்லிங். சும்மா அப்படி இதே இருந்தால் அப்படி இப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு நல்லாவே இருக்காது. அப்படி போய் பாருங்க. இது போலதான் நம்ம வாழ்க்கைய சொல்லலாம். பிரச்சனையில மாட்டினவங்களுக்கு தான் தெரியும், கண்ணீர்ல இருக்கவங்களுக்கு தான் அந்த பாதை தெரியும். நான் அந்த பாதையை அதை மாதிரி நம்ம த்ரில்லிங். என் கூட கர்த்தர், பெரிய கர்த்தர் என்ன செய்வாரு, என்ன செய்கிறார், இருக்கார். அவர் என்னை பிடிச்சிருக்கார். அவர் என்னை இருளின் பள்ளத்தாக்குல நான் போனாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்படவே மாட்டேன். கர்த்தர் என் கூட தான் இருக்கார். இங்க இந்த நேரத்துல மாத்திரம் இல்லை, மோசமான சூழ்நிலை நம்ம நடக்கும் போதும் அவர் நம்ம நினைக்கும், அவர் நம்மளை நம்ம அவரை விட்டுட்டோமோ, அவர் நம்மளை விட்டுட்டு போயிட்டாரோ அப்படிதான் நம்ம நினைக்கும். அவர் உங்களை விட்டு போகலாம், என்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நாசிலே சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். ஆக மனுஷனையே நம்ம நினைக்காதபடி இன்னைக்கு கர்த்தரை நம்ம நோக்கி பார்க்கோம். அவரை நம்ம அப்பந்தான் நம்மளால துதிக்க முடியும். எப்போ துதிக்க முடியும்னா, எனக்கு கட்டாயமா அந்த காரியத்துல விடுதலை உண்டு. நீங்க எனக்கு எந்த பாதையில போறீங்க, நம்ம முடிச்சு வேணா சோம் பண்ணுவோம். நீங்க என்ன பாதையில போறீங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா எந்த பாதையா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இருட்டா இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய கும்மிருட்டா இருந்தாலும் சரி, அது எவ்வளவோ ரொம்ப மோசமானதா இருந்தாலும் சரி, அதுல அந்த பாதையை செப்பனிடவே முடியாதுங்க மாதிரி இருந்தாலும் சரி, முடிவு இதுதான் அப்படின்னு நீங்க டிசைட் பண்ணியிருந்தாலும் சரி, நீ கர்த்தர் சொல்றாரு உனக்கு நல் முடிவு தான் உண்டு, உனக்கு தீமையான முடிவு இல்லை. நீங்க நினைக்கிற, ஐயோ நான் அப்படி செஞ்சுட்டேனே, இப்படி செஞ்சுட்டேனே, அப்படி பண்ண, நீ கர்த்தர்ட்ட நம்ம வழியை என்ன செஞ்சிடும், ஒப்பு கொடுத்தாச்சு. கர்த்தருடைய பிள்ளைனா கர்த்தர் என் கூட இருக்கார், எனக்கு ஒரு தீங்கும் ஒரு குறையும் எனக்கு என்ன செய்யப்பாது வராது. சிங்கக்குட்டி கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். ஆனா நான் கர்த்தரை தேடுவேன், நான் கர்த்தருடைய பிள்ளை, எனக்கு என்ன செய்யாது குறை. இதை நம்ம அறிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கணும், கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும், கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கணும். அன்னைக்கு அந்த பவுலு சீலாவே நம்ம பார்க்கோம். அவங்கள அன்னைக்கு நான் ஒரு இதில் ரீசெண்டாக நான் கேட்டேன். அவங்க இருந்த இடம் வந்து இந்த சிறைச்சாலை இப்போ இருக்க மாதிரிலாம் இல்லை, ரொம்ப மோசமான சிறைச்சாலை. அங்கே லைட்டும் இருக்காது, என்னது காற்றும் இருக்காது, சரியான சாப்பாடும் கிடையாது. பூட்டி பூட்டி போட்டிருப்பாங்களாம். அதுவும் இது ரொம்ப மோசமானவங்களை எதுக்குன்னா அடித்தளத்தில் போட்டிருப்பாங்களாம். அடித்தளத்தில் என்ன மோசம் அப்படின்னு சொன்னால், மேலே இருக்கவங்களுக்கெல்லாம் அப்படி வெளியெல்லாம் பாத்ரூம்லாம் விட மாட்டாங்க. எல்லா கழிவுகளும் ஒரு டியூப்ல அடியில தான் வந்து தங்கி இருக்குமா. நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாடியில அடியில கொண்டு போய் யாரை கொண்டு போட்டிருந்தாங்களாம், பவுலையும் சீலாவையும் கொண்டு போட்டிருந்தாங்களாம். அப்ப அந்த ஸ்மெல் எப்படி இருந்திருக்கும், சகிக்கவே முடியாது, துர்நாற்றம் பயங்கரமா இருக்கு. ஆனா அவங்க ஏதாவது தவறு செஞ்சாங்களா அந்த இடத்துக்கு போறதுக்கு? கிரிமினலா இருந்தாங்களா? குற்றவாளிகளா யாரையும் கொன்னாங்க வச்சாங்க? இல்ல, கர்த்தரை பற்றி சொன்னாங்க, கொண்டு போய் போட்டிருக்கிறது அது. நாம் வந்தால் என்ன செய்வோம்? நம்முடைய நாமத்தை தானே சொல்ல போனேன். ஏன் நீங்க வந்து என்னை காப்பாத்தி இருக்க கூடாது, ஏன் ஒரு அற்புதம் நடத்தி இருக்க கூடாது? அப்படி ரெண்டு கேள்விகளை கேட்டுக்கிட்டாவது என்ன செஞ்சிருப்போம்? வழி இல்லாம சமாளிச்சுக்கிட்டு இருப்போம். நம்ம அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மற்றவங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். சே, எனக்கு ஏன் ஆண்டவர் இப்படி பண்ணினாரு? ஒரு போதும் இனி இப்படிப்பட்ட வார்த்தை என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. பக்கத்துல இருக்கவங்களை குத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த குத்துன வார்த்தையெல்லாம் நீங்க உங்க உள்ளத்துல இருந்து இல்லை, நல்ல வாக்குத்தத்தம் பார்ப்போம். வாக்குத்தத்தங்களை எப்படி நம்ம பிடிச்சுக்கிடுறதுன்னு. அந்த குறிப்பிட்ட சூழ்நிலை ஒரு பிரச்சனை வந்தா வசனத்தை தேடுங்க, தேடி பாருங்க, எனக்கு இந்த இதுல என்ன வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் தர்றாரு. எந்த பிரசங்கத்திலையுமே கேட்டிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு உங்க போர்ஷன்ல ஒரு வசனத்தை பளிச்சுன்னு ஆண்டவர் உங்களுக்கு தருவார். திட்டமா அந்த பிரச்சனை என்ன செய்யும், சால்வ் ஆகியே தீரும். சொல்லிக்கிட்டே இருங்க. அதிக உறுதியான தீர்க்க தரிசனம் நமக்கு இருக்கு. அது அந்த பவுலும் சீலாவும் ஒண்ணுமே முறுமுறுக்கலை, மாறாக என்ன செய்ய ஆரம்பிக்காங்க, மனதின் ஆழத்திலிருந்து துதிக்காங்க. எப்படியாவது துதிச்சா கட்டுலாம் போயிடும், நம்ம விடுதலையாகி ஓட்டமா ஓடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கல. அப்படின்னு தான் ஓடி இருந்திருப்பாங்க. அவங்க எங்க இருந்தாலும், இங்க இருந்தாலும் இயேசு என் கூட இருக்கார், அங்க இருந்தாலும் என்னோட இருக்காருன்ட்டு அவங்க என்ன செய்ய ஆரம்பிக்காங்க, துதிக்க ஆரம்பிக்காங்க. நீ அப்படிதான் அன்னைக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இயேசுவை எதையும் தருவாரு, அதான் பொருத்தனை பண்ணுது. இதை செஞ்சு அதை செய்வேன், அதை பண்ணுன. அவர் இருக்கிறவராக இருக்கார், பெரிய கர்த்தர். அவர் ஏன் இருதயத்துக்குள்ள என்ன செஞ்சிருக்காரு, இருக்கார். அவரை நான் போற்றுவேன், நான் துதிப்பேன். தானா பின்னால எல்லாம் என்ன செய்யும், நடக்கும். நடக்காம போனாலும் சரி, அவரை தான் நான் என்ன செய்வேன், உறுதியாய் பின்பற்றுவேன். நடக்காம போகாது, நடக்காம போகாது. பயங்கரமா தூக்கிடுவாரு. தூக்கி தலைய கீழே தொங்கி கிடந்த தலைய அட்ரஸ் இல்லாத நம்ம எங்கேயோ வசத்தி யாரையோ கொண்டு வந்து எப்படியோ அடிச்சு கொண்டு போய் மேல நிறுத்திடுவார். அதனால அதுக்கெல்லாம் பயப்படவே பயப்படாங்க. நம்மளை உயர்த்தணும், அதுக்காக ஆண்டவரை துதிக்க வேண்டாம். அவர் இருக்கிறவராக இருப்பதனால நம்ம துதிக்க துதிக்க நம்மை ஆண்டவர் என்ன செய்வாரு, உயர்த்துவார். ஒரு போது ஒரு நாள் ஒரு காரியத்துக்கு முறுமுறுக்கலை. எத்தனையோ பேர் நினைக்க விழுந்து போனாங்க. எனக்கெல்லாம் தெரியும், நல்ல ஒரு பெரிய பிரசங்கியாரு, ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, விசுவாசத்தை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரே ஒரு அவங்களுடைய பிள்ளை, அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில அவங்க ஜெபித்து பார்க்காங்க. அவங்க நினைச்சு எதிர்பார்த்த காரியங்கள் பிள்ளை வாழ்க்கையில நடக்கலை. எல்லா காரியத்திலும் அந்த பிள்ளையை குறித்து இவங்களுக்கு அடி மேல அடி. இவங்க ரொம்ப ஞானம் உள்ளவங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரி பிள்ளை கொஞ்சம் கூட வாய்க்கல. நல்ல சிறந்த குடும்பம், பிள்ளையுடைய வாழ்க்கையும் அப்படியே ஒண்ணுமே இல்லாம ஜீரோவா ஆயிடுச்சு. உடனே அவங்க அந்த ஐயாவுடைய விசுவாச அறிக்கையும் எப்படி போயிட்டு அப்படியே கீழே நிற்கே போயிட்டு, அதுக்கு ஏற்ற மாதிரி அப்படி அவன் கேட்டவங்களாம் அழுதுகிட்டே இருக்கக்கூடிய அளவுக்கு என்ன செய்துட்டு மாறிட்டு. அந்த நல்ல ஆண்டவரை துதிச்சு பாருங்களேன். நம்ம வைக்க குழம்பு ரொம்ப அது இல்லை, அது தேவையான பொருள் இல்லாட்டாலும் ரொம்ப ருசியா என்ன செய்யும் ஆகும். ஆண்டவர் பாருங்க, சில மீன் 7 அப்பந்தான் இருக்கு, 4000 பேர் கொடுக்காரு. 5 அப்பம் 2 மீன் எடுக்காரு, 5000 பேருக்கு கொடுக்காரு. நம்மளை ஒரு நாள் சோர்ந்து போக பண்ணுகிற தேவன் அல்ல. இந்த மத்தேயிலையும் பார்ப்போம், மார்க்கிலையும் பார்ப்போம். அந்த 4000 பேர் போஷிக்கு முந்தி ஆண்டவர் சொல்றாரு, ஐயோ இந்த ஜனங்கள் ரொம்ப பசியா இருக்காங்களே, இவங்க ரொம்ப சோர்ந்து போயிடக்கூடாதேன்னு சாப்பாடு என்ன செய்தாரு, கொடுக்காரு. நம்மகிட்ட எவ்வளவு இருக்குங்கிறது கணக்கு இல்லை. நீங்க நம்ம யாரு கூட இப்படி கம்பேர் பண்ணி நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம என்கிட்ட அவங்க இவ்வளவு பெரிய பணக்காரங்க, அவங்ககிட்ட இவ்வளவு நிலம் இருக்கு, அவங்ககிட்ட இவ்வளவு வீடு இருக்கு, அவங்ககிட்ட இத்தனை ட்ரெஸ் இருக்கு, அவங்ககிட்ட இத்தனை ஜுவல்ஸ் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, என்கிட்ட அது இல்லையே, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. தேவன் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சா அங்க 5 அப்பம் 2 மீனை வச்சு 5000 பேருக்கு சாப்பாடு. கொஞ்சோட என்னது இருக்கு, எண்ணெயும் இவ்வளவு போல மாவு, ஆனா ஊத்த ஊத்த வந்துகிட்டே இருக்கு. அந்த அற்புதம் எங்கேயும் இல்லை. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில, நம்ம வீட்டுல, நம்ம காரியங்களில என்ன செய்யும் நடக்கிற தேவ பிரசன்னம் நம்ம கூட இருக்கும்போது நாம் எந்த சூழ்நிலையும் என்ன செய்ய மாட்டோம், பார்க்க மாட்டோம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பொருந்திக்கிட்டே இருப்பாங்க, இப்ப இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களே, பொறாமை வந்துடும், மனத்தாங்கல்கள் வந்துடும், கசப்பு வந்துடும், முறுமுறுப்பு வந்துடும்.
ஆனா இங்க பார்த்தா அல்லேலூயா ஸ்தோத்திரம். அது என்ன ரெட்டை வாழ்க்கை? ரெட்டை வாழ்க்கையே இருக்கக்கூடாது. வீட்டுக்குள்ள எப்படி இருக்கோமோ அப்படிதான் இங்க, எங்க எப்படி இருக்கோமோ அங்கதான். எப்படி இருக்க விதத்துல அப்படியே நம்மளை ஆமான்னு ஒத்துக்கிடுவோம். நம்ம உயர்த்திக்கிற அவர் நமக்கே தெரியாது. நம்ம துதிக்க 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 அவர் உயர்த்தணுங்கிறதுக்காக துதிக்க வேண்டாம். துதிக்கிறதுனால அவர் கட்டாயம் என்ன செய்வாரு? உயர்த்துவார். எதையோ எதிர்பார்த்தவர்கள், விடுதலை எதிர்பார்த்தவங்க பாடலை, அவங்க இருதயம் வந்து அப்படியே பப்ளிங்கா இருக்கு, அப்படியே துதிக்குது. இதே போல இன்னைக்கு நம்ம ஆபத்து காலத்துல நம்ம இருக்கலாம். இருக்க நாம என்ன செய்யணும்? எந்த விடுதலையும் எதிர்பார்க்காமல் கர்த்தர் என்ன செய்யணும்? துதிக்கணும். ஏன்? அவர் கட்டாயமா நம்ம வாழ்க்கையில என்ன செய்வாரு? கட்டாயமா நிறைவேற்றுவார். அந்த துதிய ஆண்டவர் இன்னைக்கு ஒவ்வொருவருக்கும் நீங்க என்ன செய்ய போறாரு? தரப்போறாரு. நீங்க நினைக்கலாம், ஐயோ நான் துதிச்சா, நான் பாட்டு படிச்சா கழுகுல வந்துருமோ அப்படிலாம் நினைக்கலாம். அது பிசாசு சொல்லுதவா, நான் பாட பாட கழுதை குரலும் கனி உள்ளதாக மாறும் சொல்லுவாங்க. நீங்க தனியா உட்கார்ந்தாலும் என்ன செய்யணும்? பாடிக்கிட்டே இருக்கும். அது வந்து அப்படி ஒரு நம்மோட அப்படி இணைஞ்சிடணும். என்ன வேலை பார்த்தாலும் சரி, ஜஸ்ட் அதான் உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணுங்கள். அப்படி ஒரு ஹம் பண்ணிக்கிட்டே ஒரு துதி ததுமுனை இதயமா இருக்கும். யார் என்ன சொன்னாலும் எதையும் நாம் என்ன செய்ய மாட்டோம், சட்டை பண்ண மாட்டோம். ஏய் நீ இப்படி பிரச்சனை, நீ அங்க போய் பாரு, டேய் நீ இப்படி பண்ணு, அப்படியே ஆண்டவர் கையில கொடுக்கணும். ஆண்டவரே இவங்க எனக்கு இப்படி ஆலோசனை கொடுக்காங்க, உங்க ஆலோசனை என்ன, இந்த பிரச்சனைக்கு உங்க வசனம் என்ன, உங்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்லுவாரு, அந்த அவர் என்ன சொல்றாரு அதுபடி என்ன செய்யணும், செய்யணும். இப்ப சரி, ஒரு எக்ஸாம்பிள், ஏதோ உங்களுக்கு வந்து ரொம்ப விசுவாசமா இருக்கு, உங்களுக்கு விசுவாசம் இருக்கு, நீங்க படிக்கீங்க, நானே ஒரு பரிகாரியாகிய கர்த்தர் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார். இப்படி இருக்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு வியாதி வருது. வியாதியை குணமாக்குறதுக்கு தான் அநேக மருத்துவர்கள் இருக்காங்க. ஆண்டவர் வியாதி உள்ளவர்களுக்கு மருத்துவர் தேவைன்னு சொல்லிட்டார். இல்ல உங்க விசுவாசம் சரி நம்ம டாக்டர்கிட்ட காட்ட போனோம்னா தப்பு கிடையாது, நான் அதை குறை சொல்லுறதுக்கு டாக்டர்களை குறை சொல்ல நான் வரல, காட்டுங்க. இல்ல உங்களுக்கு இந்த வசனம் வந்து ஸ்பெசிபிக்கா ஒரு ரொம்ப தெளிவா பேசு, நீங்க டாக்டர்கிட்ட போவோமான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அன்னைக்கு கரெக்டா அப்படி ஒரு வசனம் வருது, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், உங்களுக்கு நல்லா லைட் அடிக்க மாதிரி இருக்கு, ஏ நானே உனக்கு டாக்டர்னு சொல்லிட்டாரேடா அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? யார்கிட்ட தான் போகணும்? கர்த்தர்கிட்ட போய் இந்த வார்த்தைகளை என்ன செய்யணும்? சொல்லிக்கிட்டே இருக்கணும். அன்னைக்கு நான் ஒரு புஸ்தகத்துல பார்த்தேன். அதாவது இது வந்து ஆவிக்குரிய புஸ்தகம் இல்லை, ஒரு சாதாரணமா நீ ஒரு இப்படி நிமிர்ந்து நிற்கணும்னு சொல்லி ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஒரு புக். அதுல உலக பிரகாரமான வேற புறமதஸ்தர் எழுதியிருக்காரு. அதுல என்ன எழுதுறாங்கன்னா, மனுஷனுக்கு நம்பிக்கை தான் தும்பிக்கை. அப்போ அதில் என்ன பண்ணாருன்னா, ஒரு பெரிய டாக்டர், ஒரு மூட்டு வலியில விசேஷமான அறுவை சிகிச்சை நிபுணர். அவருக்கு இப்படி வந்த உடனே அவர் டெஸ்ட் பண்ணணும்னு ஒரு ஆசை. இப்போ அவருக்கு நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. ஒரே நேரத்துல ஒரு 3 நோயாளிகளை தெரிந்தெடுக்காரு. எடுத்துட்டு அவங்க வந்து மூட்டை அறுவை சிகிச்சை செய்து மாத்திராதான் நடக்க முடியும், நடக்கவே முடியல, பெருசா வீங்கிட்டு போகுது. அது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி உள்ளவங்களை ஒரே நேரம் தேர்ந்தெடுத்து ஆப்ரேட் பண்ணுதார். அவங்க மயக்க மருந்தெல்லாம் கொடுத்து 2 பேருக்கு உண்மையிலே அறுத்து எடுத்து எல்லாம் மருந்து போட்டாச்சு. மூணாவது நபருக்கு அவர்கிட்ட ஒண்ணுமே சொல்லலை. இவர் அதே போல பண்ணது மாதிரி ஏதோ முதல்ல 2-3 வெட்டி இப்படி வெட்டிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி முட்டுல 2 வெட்டு மட்டும் வெட்டியாச்சு, ஒரு சின்ன மயக்க மருந்தும் கொடுத்தாச்சு. மறுபடியும் பெரிய கெட்டா என்ன செய்தாச்சு, போட்டு விட்டாச்சு. மூணாவது நபருக்கு நம்மளை ஆப்ரேஷன் பண்ணி வேற மூட்டு மாட்டியாச்சுன்னு நினைச்சுக்கிட்டாரு. எல்லா ஃபீஸ் எல்லாம் அதே போல எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இவர் தன்னுடைய டெஸ்ட்டுக்காக பண்ணுதார். 2 மாசம் அவங்க ஆஸ்பத்திரியிலே இருந்து கவனிக்காங்க. அதுக்கப்புறமா நீங்க நடக்கலாம், 2 மாசம் மூட்டை அசைக்கவே கூடாது. 3 பேரையும் ஒரே மாதிரி வச்சு ட்ரீட் பண்ணுனா முதல்ல 2 பேரை பார்க்காங்க, நல்லா அற்புதமா குணமாயி அவங்க நடந்து போறாங்க. மூணாவது நபரை பார்த்தா அவரும் என்ன செய்தாரு, ரொம்ப அருமையா நடந்து, ரொம்ப நன்றி doctor, thank you thank you, ரொம்ப சூப்பரா எனக்கு அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி இவர் கேட்டு பார்க்காரு. நல்லா நடந்து பாருங்கய்யா, வீக்கம்லாம் இல்லையா? கொஞ்சம் கூட வீக்கம் இல்லை டாக்டர், நான் சின்ன பிள்ளையில இருக்க மாதிரி என்ன செய்வேன், உற்சாகமா போறேன். அதுல எல்லா டேட்டாவும் இருந்தது, உண்மையில நடந்தது, இது வந்து பொய் கதை இல்லை, ஒரு ரிசர்ச் புக்கு. ஆக நடந்து பார்த்தா உடனே தான் அவர் இது வந்து நம்புதார். நிறைய டாக்டர்கள் வந்து கொடுத்தாங்கன்னா மருந்து இல்லாட்டா கூட என்ன செய்வாங்களாம், அந்த மருந்து குணமாக்குவதை விட அந்த ஜனத்துடைய நம்பிக்கை தான் அவங்களை என்ன செய்யுது, குணமாக்குது. உலக மக்கள் கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கர்த்தர் சொல்றாரு, நானே உன் அப்ப நம்ம நினைக்க எப்படி வசனத்தை சொன்னா சரியாயிரும்? ஆமா சரியாயிரும். அன்னைக்கு தீர்க்க தரிசனம் உரைக்க சொன்னாங்க, செத்து நாரி அந்த எலும்புகள் எப்படி கிடக்கு, அங்கங்க பள்ளத்தாக்குல கிடக்கு. மனுபுத்திரனே போய் தீர்க்க தரிசனம் சொல்லு, இந்த எலும்புகள் உயிரடையுமா? அவர் என்ன சொல்றாரு, தீர்க்க தரிசனத்தை உரைக்க சொல்றாரு. இன்னைக்கு பூமியை பார்க்காரு கர்த்தர், ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவாவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடுதார். என்ன நடக்கு இன்னைக்கு நம்ம மத்தியில் அசைவாடுது. இன்னைக்கு ஒருவேளை நம்ம வாழ்க்கையில பாழடைஞ்சு போற மாதிரி இருக்கு. அவர் அசைவாடும் போது அவர் என்ன சொல்றாரு, ஜலத்தின் மேல் அசைவாடிய தூய தேவாவியே, ஜலத்தின் மேல் அசைவாடிய தூய தேவாவியே, பலத்தின் மேல் பலனடைய என் மேல் அசைவாடிடுமே, பலத்தின் மேல் பலனடைய என் மேல் அசைவாடிடுமே, விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என் மேல் வந்து அமர்ந்திடும். விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என் மேல் வந்து அமர்ந்திடும். ஜலத்தின் மேல் அசைவாடுத கர்த்தர் என்ன பண்ணுதாராம்? வெளிச்சம் உண்டாக கடவுது அப்படின்னு சொன்னார். என்ன ஆயிட்டு? வெளிச்சம் உண்டாயிட்டு. இன்னைக்கு நம்ம வீடு அப்படிதான் இருக்கலாம். குண்டும் குழியுமா இருட்டா எல்லாமே நடக்காத மாதிரி இருக்கலாம். நீ உட்கார்ந்து இருளையும் குண்டும் குழியையும் பற்றி ஆபத்தையும் பற்றி பேசாத. எதை பேசுங்கார் ஆண்டவர்? வெளிச்சத்தை பேசு, விடுதலையை பேசு. நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நினைச்சேயே நீ சொல்லு. வெளிச்சத்தை பேசும்போது வெளிச்சம் உண்டாயிட்டா இல்லையா? நம்ம வேத வசனம் ஸ்டார்டிங்கே என்னதுதான்? நமக்கு வெளிச்சம் உண்டாயிட்டு. பூமி உலகத்தையே ஆண்டவர் வார்த்தையினாலதான் உருவாக்குனார். நான் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. நாங்க அது அந்த மனுஷ நாக்கில தான் என்னது இருக்கு? மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். பிரியப்பட்டீங்கன்னா புசிங்க, இல்லை இது எப்படி ஆகும் அப்படின்னா இருக்கலாம். இன்னைக்கு அதான் பிரியப்படுங்க. கர்த்தருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். பிரியமா இரு, நீ செய்வதெல்லாவற்றையும் நான் என்ன செய்வேன்? நான் வாய்க்க பண்ணுவேன். உன்னை வாழ்க்கையில நான் என்ன செய்ய மாட்டேன்? குறைகள் எதனையும் நான் வைக்க மாட்டேன். ஆண்டவர் சொல்றார், நீ ஆபத்திலே நீ முங்கி போக மாட்ட, பிரச்சனையிலே மடிஞ்சு போக மாட்டேன், இந்த வியாதியிலே நீ செத்து போக மாட்ட. டாக்டர் உங்களுக்கு நாள் குறிச்சிருவாங்க இவ்வளவு நாள் தான்ட்டு. ஆனா நாம என்ன செஞ்சுட்டே இருப்போம்? எந்த டாக்டர் சொன்னதை கேட்போம்? இந்த டாக்டர் சொன்னதை கேட்போமா? அந்த டாக்டர் சொன்னதை கேட்போமா? பரம வைத்தியராகிய நம்முடைய கர்த்தர் என்ன சொல்றாரு? பரிகாரியாகிய கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கிறார்.